நாளெல்லாம் நாளெல்லாம் மீலாதுதான், நறுமணம் பூசி அழகாக்குதாம். மின்னுலகும் மண்ணுலகும் வரவேற்குதாம், மகிழ்ந்தாட மௌலீது புகழ் மணக்குதாம். மதினா மதினா அது ஜொலி ஜொலிக்குதாம், மன்னரையில் கஸ்தூரி மனம் கமலுதாம். மதினா மதினா அது ஜொலி ஜொலிக்குதாம், மன்னரையில் கஸ்தூரி மனம் கமலுதான். மின்னுலகும் மண்ணுலகும் வரவேற்குதாம், மகிழ்ந்தாட மௌலீது புகழ் மணக்குதாம். பள்ளிகள் பள்ளிகள் அது பலபலக்குதாம், பெருமானார் புகழ் காண எதிர்பார்க்குதாம். பள்ளிகள் பள்ளிகள் அது பலபலக்குதாம், பெருமானார் புகழ் காண எதிர்பார்க்குதாம். பிள்ளைகளும் பிள்ளைகளும் கொண்டாட்டம்தான், பிள்ளைகளும் பிள்ளைகளும் கொண்டாட்டம்தான். மௌ.